Hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கள் அண்ணாவோட என்கேஜ்மெண்ட் vlog தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை அழைப்பு. மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணு வீட்டு சைடில் இருக்கவங்க பொட்டு வைப்பாங்கங்க. அப்புறம் மாப்பிள்ளைக்கு என்கேஜ்மெண்ட் ட்ரெஸ்ஸை வந்து கொடுப்பாங்க. அதை போட்டுட்டு போய் மாப்பிள்ளை சேஞ்ச் பண்ணிட்டு வர கேப்பில் நெக்ஸ்ட்டு பொண்ணு. அதே மாதிரி பொண்ணை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு பொண்ணுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு அண்ட் then மாப்பிள்ளை வீட்டு சைடில் இருக்கவங்க நியூ ட்ரெஸ்ஸஸ் கொடுப்பாங்க பொண்ணுக்கு. பொண்ணு போய் அதை சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இவங்களை பாருங்கள், போய் சேஞ்ச் பண்ணிட்டு ஃபங்க்ஷனுக்கு வராமல் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபோட்டோகிராஃபர் மட்டும் ஃபோட்டோ எடுத்தால் பரவாயில்ல, இங்கே பாருங்கள் குடும்பமே ஃபோட்டோகிராஃபராக மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கோம். அவ்வளோதான், என்கேஜ்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ தான் பொண்ணு மாப்பிள்ளையும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாச்சு. வந்துட்டு எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. அப்புறம் வீட்டில் இருக்க பெரியவங்க லைக் பங்காளியுடன்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. துகில் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்கா, 3 months தான் ஆச்சு அப்போ அவனுக்கு. அப்போ பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு தனித்தனியாக பொட்டு வச்சாங்க. இப்போ பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் சேர்ந்து உட்கார வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். அப்புறம் லைனாக ஒவ்வொரு சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பொட்டு வைப்பாங்க. துகில் பர்த்டே வீடியோவில் துகில் நைராவை அட்டாக் பண்ணி தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் நைரா எவ்வளோ பெரிய அட்டாக்கர்னு இதில் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து பொண்ணுக்கு ஜுவல்ஸ் போட்டு விடுவாங்க, பொண்ணு வீட்டு சைட்லேருந்து மாப்பிள்ளைக்கு ஜுவல்ஸ் போட்டு விடுவாங்க. அப்புறம் 2 பேரும் ரிங்கெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து எப்போ கல்யாணம், எங்கே கல்யாணம், யார் யாருக்கு கல்யாணம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வந்து எல்லோரும் கேட்குற மாதிரி நல்லா சவுண்டாக படித்து காட்டுவாங்க. இதுதான் நிச்சய ஓலைன்னு சொல்லுவாங்கங்க.
ஆகியோர் மகள்வழி பேரனும் திரு VC Selvaraj, திருமதி எஸ் செல்வநாயகி ஆகியோர் குமாரனுமான கண்ணன்குல திருவளர் செல்வன் சே யுவப்பிரபு BE. Dindigul மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் மஞ்சநாயக்கம்பட்டி கிராமம் வீரகாவலசு தெய்வ திரு பழனிசாமி கவுண்டர் முருகாத்தாள் ஆகியோர் மகன்வழி பேத்தியும், காளிப்பட்டி தெய்வ திரு வேலுச்சாமி சரஸ்வதி ஆகியோர் மகள்வழி பேத்தியும், திரு பி சின்னசாமி திருமதி ஈஸ்வரி ஆகியோர் குமாரத்தியுமான ஆந்தை குல திருவளர் செல்வி சி கோகிலா BE.
ஆகியோருக்கு திருமணம் செய்வதாக பெரியோர்கள், பங்காளிகள், மாமன்மார்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் இன்று திருமண நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டது.
அப்புறம் ரெண்டு வீட்டு சைடில் இருக்க பெரியவங்களும் வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்து மாற்றிக்கிறாங்க.
நீங்களும் கொடுத்துருங்க.
அவ்வளோதான், நிச்சயம் வந்து முடிஞ்சிருச்சு.
அப்படியே இங்க எல்லாரும் எல்லாரும் இங்க பாருங்க. அப்படியே
நிச்சயம் முடிச்சுட்டு பொண்ணை வந்து அந்த அன்னைக்கே நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனோம். அந்த அன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்ட்டு. பட் நல்ல நேரத்தில் தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காக முன்னாடியே பெரியவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள்லாம் மண்டபத்தில் இருந்துட்டு நல்ல நேரம் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு போனோம். அப்புறம் இன்டோர் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் நடந்தது. அண்ட் then வெளியே போய் அவுட்டோரில் ஃபோட்டோ ஷூட்ஸ் நடந்தது. யாரை வச்சு வேணாலும் ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்துடலாம். ஆனால் அந்த குழந்தைங்க கூட நம்ம ஒரு நல்ல ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே படுற பாடு இருக்கே, ஐயோ அவ்வளோதாங்க.
எப்படி ப்ரோ எப்படி
ஃபோட்டோகிராஃபர் வந்து எப்படி போஸ் கொடுக்கணும், எங்கே நிற்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
நீங்க இன்னும் கொஞ்சம் ஹைட்டு பாத்து. ஆஹா, நிக்க முடியாது உங்களால. நீங்க கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி. பாருங்க, ஈஸியா இருக்கா? ஓகே, இங்கெல்லாம் பார்க்கக்கூடாது, ரெண்டு பேரும் அங்கே தான் பார்க்கணும். ரெடி, கை இன்னும் கொஞ்சம் மேலே வரலாம், கம்ஃபர்டபுளாக பிடிச்சி.
குத்தாம பறந்தா குத்துற மாதிரி தெரியும்.
கொஞ்சம்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே சிம்பாலிக்காக சொல்கிறாங்க, அவன் ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுதுடா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குத்துல சொல்லிட்டாங்க.
நீ அவனுக்கு வேணா கம்பெனி கொடுத்தாங்க. சிவாஸ் போயிட்டேனா? சிவாஸ் போயிட்டு
ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போனோம்.
ஃபோன் சரி.
வந்தானா தூக்குங்க. அவ்வளோதான், பொண்ணு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தாச்சு.
போங்க உள்ள, யாரெல்லாம் வந்து வரவேற்கலாம் மாட்டாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்குள்ளே பொண்ணு வரும்போது சில திங்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. அது என்னென்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியலிங்க. அண்ணி தான் கொண்டு வந்துட்டுருக்காங்க. வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாமான்னு கூப்பிட்டாங்க. வந்துட்டு போய் சாமி ரூம் கிட்ட அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டாங்க.
அவ்வளோதான், எல்லோரும் கிளம்புறாங்க. எல்லாத்துக்கும் எப்படி போகணும், எது ஷார்ட்கட்டு, என்ன ஏதுன்னு வழக்கமாக பெரியவங்கெல்லாம் பேசிப்பாங்க இல்லையா, அதை தான் பேசிக்கிறாங்க. சேந்தன் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்கான்னு சொல்லிட்டு 3 months தான் அப்போ அவனுக்கு.
1, 2.
அவனை வச்சு தான் விளையாண்டுட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.